அலமேலு, இந்தா இதை பிடி அலமேலு, போய் இந்த சேலையை மாத்திட்டு வா.
இங்க யாருமே இல்ல. என் கல்யாணம் இப்படி ஒத்தையிலேயே நடக்கணும். எனக்கு அலங்காரம் பண்ணி விட கூட ஆள் இல்ல, ஆசீர்வாதம் பண்ணவும் ஆள் இல்ல, நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்கவும் ஆள் இல்ல. இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நம்மளுக்கு தேவையா?
அலமேலு, யாரும் இல்லைன்னு நினைக்காத அலமேலு. கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு. உன் கூட நான் இருக்கேன் அலமேலு.
எங்க அம்மா என் கூட இருந்து இந்த கல்யாணத்தை பார்த்து என்னைய ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படி நம்ம மட்டும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்காதுதான் அலமேலு. எனக்கோ எங்க அப்பா அம்மாலாம் இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து இப்படிதான் எழுதியிருக்கு. நம்ம கல்யாணம் முடிச்சிட்டு வீட்டுக்கு தான் போக போறோம் அலமேலு. அங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிடலாம்.
நம்மள உங்க வீட்டுக்குள்ள சேப்பாவளா?
சேப்பாவன் நம்பு அலமேலு.
இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம் தானே?
ஆமா அலமேலு.
வேறவே நீங்க என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா உங்க வீட்டுல சேப்பாவளா? உங்க மேல கோவம் தானே படுவாவே.
ஆமா அலமேலு, கோவம் தான் படுவாவ. நம்ம ஏதாவது பேசி புரிய வைப்போம்.
கல்யாண பொண்ணு மஞ்சுவும் பாவம்ல, அவளும் என்னைய மாதிரி ஒரு பொண்ணு தானே. மனசுல எவ்வளவு ஆசையோட இருந்திருப்பா. அவளுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் மஞ்சு பிள்ளைன்னு நினைக்கும் போது கஷ்டமா தான் இருக்கு அலமேலு. நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு மஞ்சு பிள்ளைக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி கொடுத்துருவோம். நீ அதெல்லாம் எதுவும் நினைக்காத அலமேலு. இந்தா பிடி, இந்த சேலையை மாத்திட்டு வா.
எங்க அம்மா மட்டுமாவது இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் வரும்போது ஒரு வார்த்தை கூட எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இனி எங்க அம்மா என்கிட்ட பேசவே மாட்டா. என் மேல எங்க அம்மா எவ்வளவு பாசமா இருப்பா தெரியுமா? எங்க அம்மையை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேசாம எங்க வீட்டுல போய் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேப்போமா?
அலமேலு, போனா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமா?
தெரியும், ஆனாலும் கால்ல விழுந்தாது கெஞ்சி கேப்போம்.
இல்ல அலமேலு, நான் மட்டும் இப்போ ஊருக்குள்ள போனேன்னு வச்சுக்க, எனக்கும் மஞ்சு பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாவ. அப்புறம் நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்மளால சேர முடியாது அலமேலு. நான் சொல்றது கேளு அலமேலு. நீ இந்த புடவையை மாத்திட்டு வா, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்குள்ள போவோம். அதுக்கு பிறகு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம சேர்ந்தே சமாளிச்சுக்கிடலாம். நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. இதுவே கல்யாணம் பண்ணாம ஊருக்குள்ள போனோம்னா நம்மளை பிரிச்சிடுவாவ அலமேலு.
எங்க அம்மாட்ட மட்டுமாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்து இந்த கல்யாணத்தை முடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. யாரோட ஆசீர்வாதமும் இல்லாம இப்படி கல்யாணம் நடக்குது நல்லாவா இருக்கு? ஏதோ தப்பு பண்ற மாதிரி இருக்கு.
அலமேலு, உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நான் வேணா உன்னைய வீட்டில் கொண்டு போய் விட்டுறட்டுமா? நம்ம கல்யாணமே பண்ணிக்கிட வேண்டாம் அலமேலு, இப்படியே பிரிஞ்சே போயிருவோம்.
எதுக்கு இப்படி சொல்றீங்க?
வேற நீ என்ன சொல்ல சொல்ற அலமேலு? கல்யாணம் பண்ணிக்கிடுவோன்னு சொன்னா நீ வருத்தப்படியா? அதுக்கு தாம்மா உன்னைய கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு நான் எந்தாலியாவது போயிரு. நீ வீட்டில் பார்த்துருக்க மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு அலமேலு.
அப்படிலாம் சொல்லாதங்க. என்னையால நீங்க இல்லாம வாழவே முடியாது. நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்.
அப்புறம் எதுக்கு அலமேலு பயப்படியா? நான் உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவேன் அலமேலு. யாருக்காகவும் உன்னைய விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிட மாட்டேன் அலமேலு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்தை முடிச்சிட்டு ஊருக்குள்ள போவோம். அப்போதான் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. நான் சொல்றது கேளு அலமேலு. இதுக்கு மேல உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா நான் வேணா உன்னைய கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுறியே. ஆனா அதுக்கு பிறகு நம்மளுக்கு கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு தெரியாது அலமேலு.
வேண்டாம், நம்ம கல்யாணத்தை முடிச்சிட்டே போவோம்.
சரி அலமேலு, இந்த புடவைய பிடி.
தாங்க.
அழாத அலமேலு, அழாம போ.
என் ஃப்ரெண்டுகள் வர வரைக்கும் அதை நான் காத்துட்டு இருக்கட்டுமா?
வேண்டாம் அலமேலு, அவிய உன்னைய விட்டுட்டு போகும்போது என்ன சொன்னாவ? வர முடிஞ்சாதான் முடியும், நீங்க அதுக்காக நேரத்தை கடத்திட்டு கல்யாணத்தை முடிக்காம இருந்துடாதுங்கன்னு சொன்னாவல்ல. நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம் அலமேலு. அதுக்கு பிறகு மத்ததை பத்தி யோசிப்போம்.
ம், சரி. இப்படி ஒத்தையில என் கல்யாணம் நடக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாவம் அலமேலு, கூட யாருமே இல்லைன்னு உடனே ரொம்ப கஷ்டப்படியா. நான் தான் அவளை இனி நல்லா பார்த்துக்கிடணும். எந்த சூழ்நிலையிலையும் அலமேலு விட்டு கொடுத்துடக்கூடாது.
அலமேலு, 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 என்ன முழிக்கலையா? அலமேலு, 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 அலமேலு. ஐயோ, எங்க போனா இவா? வீடு முழுக்க பார்த்துட்டேனே, எங்கேயுமே இல்லையே. என் மவளுக்கு என்னாச்சு? அலமேலு! வா அமுதா, வா. நல்லா இருக்கியா? புருஷன் வரலையோ? இல்லத்த, அவர் வரல. ஆ, சரிம்மா, உள்ள போ.
பொண்ணு தாயி.
என்ன பாண்டியப்பா?
என்ன இங்கே நின்னுட்டு இருக்கா பொண்ணு தாயி? பாண்டி கிளம்பிட்டானான்னு போய் பாரு.
கிளம்பி இருப்பான் பாண்டியப்பா. அத கல்யாணத்துக்கு என்ன நேரம் இருக்குல்ல.
இல்ல பொண்ணு தாயி, விடிஞ்சதுல இருந்து பிள்ளைய பார்க்கவே இல்லை. ஒருவேளை இன்னும் உறங்கிட்டு இருக்கானோ என்னவோ தெரியல, போய் பாரான்.
அதெல்லாம் உறங்கிட்டு இருக்க மாட்டாமா, அப்பதே கிளம்பி இருப்பான். ராத்திரி முழுக்க உறக்கம் வராம அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தான் பாண்டியப்பா. நான் தான் போய் படுக்க சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு அவன் உறங்கி இருக்கவே மாட்டான்னு நினைக்கேன். அப்பதே கிளம்பி ரெடியா இருப்பான்.
ஒருவேளை ராத்திரி முழுக்க தூங்காம இருந்ததுனால இப்போ தூங்கிட்டு இருந்தானா என்ன பண்றது? நீ போய் அவன் முழிச்சிட்டானா கிளம்பிட்டானான்னு பார்த்துட்டு வா. நம்ம கிளம்பி போகணும்ல.
ஆ, சரி, நான் போய் பார்த்துட்டு வாரேன்.
நீங்க வரவியலுக்குள்ள காப்பி கொடுக்க சொல்லுங்க.
ஆ, சரி பொண்ணு தாயி.
பாண்டி, ஐயா பாண்டி, ரூம்ல இல்லையே, எங்க போனா? ஐயா பாண்டி, எங்கேயுமே காணலையே, எங்க போனா இவன்? ஒருவேளை இன்னைக்கு கடை திறக்க போயிட்டானோ? இவ்வளவு சீக்கிரம் கடை திறக்க போக மாட்டானே. ஐயா பாண்டி! பாவி மாமா எங்க போனான்னு தெரியலையே. இப்படி எங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசிட்டு போயிட்டாளே. என் பிள்ளை வந்து கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்? என் மருமவ ஒருத்தியே போதுமே, கேட்க கூடாத கேள்வியெல்லாம் கேப்பா. இவ வேற ஒருத்தனை விரும்பியேன்னு சொல்லும் போதே நான் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். பாவி மட்டும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாளா? சொல்லாம இப்படி ஒளிஞ்சு போயிட்டாளே. இந்த பிள்ளையில பெத்து வளர்க்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்படி என்னை ஏமாத்திட்டு ஓடிட்டாளே. ஒருத்தனை விரும்பியே விரும்பியேன்னு சொன்னாலே அவன் யாரு என்னன்னு நான் விவரம் கேட்டு தொலைச்சேனா? கேட்காம விட்டுட்டேனே பாவி, நான் என்ன பண்ணுவேன்? இந்த ஊருக்குள்ள இனி நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? இப்படி தலைகுனிவை ஏற்படுத்திட்டாலே பாவி. அழகான மாப்பிள்ளைய மாமன் பார்த்து வச்சிருந்தான். கவர்மெண்ட் உத்தியோகம். அவனுக்கிட்ட இருந்தா ராணி மாரி வாழ்ந்திருப்பா என் மாவா. இப்படி எவனை நம்பி போய் தொலைஞ்சாலோ தெரியலையே. அந்த பாவி பையன் எவன்னு நான் கேட்டு தொலைஞ்சேன் இல்லையே. என் பிள்ளை மனசை எப்படி மாத்தி அநியாயமா கூட்டிட்டு போயிட்டானே, அவன்லாம் உருப்பிடுவானா? என்னைக்குனாலும் ஒரு நாள் இந்த வீட்டை விட்டு போறவ தானே, நல்லா பாசமா பார்த்து பார்த்து வளர்த்த என் பிள்ளைய இப்படி அநியாயமா எவனையோ நம்பி போயிட்டாளே. போகும்போது அம்மையும் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தாளா? பாவி மட்டை. என் மாமன் அவளுக்காக அருமையான மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தான். இனி அந்த ஆட்கள்கிட்ட நாங்க என்னத்த சொல்லுவோம்? காரி துப்புவாவளே. இப்படி ஒரு நிலைமையில என்னை தள்ளிட்டு போயிட்டாளே, நான் என்ன செய்வேன்? இந்த எதுத்த வீட்டுக்காரி பக்கத்து வீட்டுக்காரி பிள்ளைய வளர்த்துருக்க லட்சணத்தை பாருன்னு சொல்லுவாளுவே. கூடி கூடி கிடந்து சிரிப்பாளுவளே, நான் என்னத்த செய்வேன்?
அம்மா, என்னாச்சுமா? எதுக்குமா இப்போ அழுதுட்டு இருக்கீங்க?
எதுக்கு அழுவாவே? பிள்ளைய இன்னும் கொஞ்ச நாளையில பிரிய போறோமேன்னு நினைச்சு அழுதுட்டு இருப்பாவளா இருக்கும். எத்தே, அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதங்க. எங்க அம்மா என்னைய கட்டி கொடுக்கும் போது இப்படியே நினைச்சு நினைச்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா. கவலைப்படாதீங்க அத்தே. நான் என்னத்த சொல்லுவேன்? ஐயா கோபாலு, உன் தங்கச்சி பொண்ணு காரியத்தை பாத்தியா?
என்னம்மா பண்ணா? எங்க அவள?
ஐயோ ஐயோ, நான் எப்படி சொல்லுவேன்? என் வாயினால நான் எப்படி சொல்லுவேன்?
உன் தங்கச்சி நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு எவன் கூடயோ ஓடி போயிட்டாயா.
என்னது, ஓடி போயிட்டாளா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாய்யா, வீட்ல அவளை காணோம். எவனோ ஒருத்தன் அவளை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டாயா. எவனோ ஒருத்தன் ஏமாத்துனா போறதுக்கு இவ என்ன சின்ன குழந்தையா? என்ன பேசுறியத்தே? அம்மா மருமவளே, உண்மையதாம்மா சொல்றேன். என் மகா நேத்து மாப்பிள்ளை பார்க்க வரும்போதே என்கிட்ட சொன்னா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, என் மனசுல வேற ஒருத்தன் இருக்கான்னு. நான் தான் அதை ஒழுங்கா கேட்கல. இன்னைக்கு காலையில முழிச்சு பார்த்தா அவ வீட்டுல ஆளை காணோம்மா. அவன் தான் அவளை ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்கணும். என் பிள்ளைக்கு இந்த மாதிரி போற புத்திலாம் கிடையாது. நீங்க தான் உங்க பிள்ளைய மெச்சிக்கிடணும். இந்தா ஓடி போயிருக்காளே, இதுக்கு மேல என்னத்த சொல்வியே? நேத்து அவையெல்லாம் வந்திருக்கும் போது இவ சினுங்கிட்டு நிக்கும் போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஏதோ நடக்கும்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கல.
எம்மா, யாரும்மா அவன்? இந்த ஊரா வெளி ஊரா? யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை வெட்டிட்டு இவளை இழுத்துட்டு வரேன்.
ஐயோ, எனக்கு தெரியாதையா. பாவி மவட்ட, நான் கேட்காம விட்டுட்டேனே. அவளே என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னா. நான் தான் பெரிய விஷயமா எடுத்துக்கிடையில ரெண்டு அதட்டு அதட்டுனா கேட்டுக்கிடுவான்னு நினைச்சிட்டேன். அப்போ நீங்களும் சேர்ந்து தான் அனுப்பி விட்டுருக்கீ போல்க. இப்போ ஒண்ணும் தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறீங்களோ? எங்க மானத்தை எல்லாரும் சேர்ந்து வாங்கிட்டியே. எம்மா மருமவளே, இல்லம்மா. வாய மூடுங்க, எல்லாம் உங்களாலதான். ஏங்க, அவ எவன் கூட ஓடி இருந்தாலும் சரி, அவனை அடிச்சு பத்தி விட்டு இவள தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வாங்க. நம்ம பாத்திருக்க மாப்பிள்ளைக்கு தான் இவளை கட்டி வைக்கணும்.
அவனை சும்மா விட மாட்டேன், வெட்டிட்டு தான் வருவேன்.